நம்ம மிஸ்டர் பம்பானின்றவர் மீட் பண்ணலாம். அவர் ஒரு பெரிய தொழிலதிபர், ரிட்டையர் ஆயிட்டார். அவருக்கு முகேஷ் மற்றும் அனில்னு 2 பசங்க இருந்தாங்க. தன்னுடைய வாழ்நாளில் சம்பாரித்த மொத்த பணத்தையும் அவங்க 2 பேருக்கு பிரித்து கொடுத்துட்டு அவங்களுடைய விருப்பப்படி செலவு பண்ணலான்னு சொல்லிட்டாரு. அதனால் அவங்க 2 பேருக்கும் அவர் தலா 1 கோடி ரூபாய் கொடுத்தாரு. அந்த 2 பசங்களுமே ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதனால் அந்த பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் இன்வெஸ்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணாங்க. அனில் டிசைட் பண்ணார், மொத்த பணத்தையும் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிடலாம், ரெண்டல் இன்கம்மில் நம்ம லைஃப்பை செட்டில் பண்ணிடலான்னு பிளான் பண்ணார். இன்னொரு பக்கம் முகேஷ் StockMarket டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அதனால் அவர் மொத்த 1 கோடியையும் StockMarket invest பண்ணலான்னு பிளான் பண்ணார். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. யார் எவ்வளோ இன்கம் சம்பாதிக்க போகிறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம இந்தியர்கள் பெரும்பாலும் ஒரு பெரிய தொகை கிடைச்சதுன்னா அதை பெரும்பாலும் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுவோம்? இதுக்கான ஆன்சர் என்னென்னா ப்ராப்பர்ட்டியில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவோம். காரணம் என்னென்னா, நம்ம மூத்தவர்கள் எப்போதும் சொல்லி கேட்டிருப்போம். ஒரு மாமா வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கினார். அது அப்போ 10 லட்ச ரூபா இருந்தது. 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கியிருந்தார். ஆனால் இன்றைக்கி அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் அதன் மூலிமா அவர் 30,000லேருந்து 40,000 ரெண்டல் இன்கமாக வாங்குறாருன்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்தியாவில் ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தோட வரையறைன்றது ஒருத்தர்கிட்ட அதிகமாக நிலம் இருக்கணும், அல்லது ப்ராப்பர்ட்டி இருக்கணும். ஏன்னா அதனால தான் அவர் எந்த வேலையும் செய்யாமல் வாடகை வருமானத்தை வச்சு அவர் வாழ்க்கையை ஓட்ட முடியும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு ஸ்பெஷல் வீடியோ. இதை நீங்கள் பேரண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி பெரும்பாலான பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பத்தகுந்த முதலீடாக பார்க்குறது சொத்து முதலீடு தான். ஸோ இன்றைக்கி stock market versus property investment ரெண்டத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி நமக்கு ப்ராப்பர்ட்டி மூலியமாக ரெண்டல் இன்கம் கிடைக்குமோ அதே மாதிரி ஸ்டாக்ல இருந்தும் ஒரு டிவிடெண்ட் இன்கம் கிடைக்கும். அதை பற்றி இன்றைக்கி டீட்டெயிலாக பார்ப்போம். ஏன்னா நம்மள எல்லாருமே நமக்கு இருக்க பண கஷ்டத்தை சீக்கிரமாக தீர்த்து கொள்ளணும்னு நம்ம விரும்புவோம். அதுக்கான 2 வழி இதுதான். அது மட்டும் இல்லாமல் நான் தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா இந்த 2 வழியிலுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வரேன். அதனால் இந்த 2 வழியிலுமே இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நான் நல்லா கற்று வச்சுருக்கேன். இது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் நடைமுறையில் இருக்கக்கூடியது. அதனால் இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல்லேயும் சரி காலேஜ்லேயும் சரி நீங்கள் கற்றுக்காத விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த 2 வழியில் இருக்க பெனிஃபிட்டை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிடலாம். கடைசியாக உங்களுக்கு எந்த மெத்தடு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கமெண்ட்டில் கொடுக்கணும். ஓகே, அனில் வந்து 1 கோடி ரூபாயை ஒரு ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அதுலேருந்து அவருக்கு 25,500 ரூபா வாடகையாக கிடைக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதோட பெனிஃபிட்டை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். உங்களுடைய பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண உடனே ரெண்டல் இன்கம் வாங்குறது ஒரு நல்ல விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸும் சரி நம்மளுடைய உறவினர்களும் சரி நம்மளை ரொம்ப பாராட்டுவாங்க. எவ்வளோ புத்திசாலித்தனமாக செயல்பட்டுருக்காரு, ப்ராப்பர்ட்டியை வாங்கி சரியான முடிவை எடுத்திருக்காருன்னு நம்மளை பெருமையாக பேசுவாங்க.
ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதோட செகண்ட் பெனிஃபிட் என்னென்னா, அது ஒரு ரியல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அதாவது நீங்கள் அந்த வீட்டில் போய் தங்க முடியும், அதை மற்றவங்கள்ட்ட காட்ட முடியும். இதனால் ஒரு பெரிய பாராட்டு கிடைக்கும், ஒரு ஷோ ஆஃபும் கிடைக்கும். அனில் ப்ராப்பர்ட்டி வாங்கிய உடனே அவருக்கு ஒரு நல்ல மன அமைதி கிடைக்குது. ஏன்னா நீங்கள் ப்ராப்பர்ட்டியில் முதலீடு செய்கிறதால் லாபம் மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு மன அமைதியை பெற்றுக் கொடுக்குது. ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதோட தேர்டு பெனிஃபிட் என்னென்னா, நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு ரொம்ப சேஃபாக இருக்கும். அதுக்கு காரணம் அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ எப்பயுமே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதன் கூட வாடகை வருமானமும் கிடைக்கும். ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதோட ஃபோர்த்து பெனிஃபிட் என்னென்னா, அது ஒரு ஸ்டாண்டர்ட் இன்கம்மை கொடுக்கும். எப்பயுமே அது மாறாது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பெருசாக ஒரு எஜுகேஷனல் பேக்ரவுண்டும் தேவைப்படாது. அதாவது ரொம்ப எஜுகேஷன் பேக்ரவுண்ட் இல்லாதவங்க கூட ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணி நல்ல கோடீஸ்வரர் ஆகியிருக்காங்க. அடுத்ததாக என்னோட பார்வையில் மிகச்சிறந்த நன்மைன்னு சொன்னால், ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சீக்கிரமாக வாங்கவும் முடியாது, சீக்கிரமாக விற்கவும் முடியாது. அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கின உடனே உங்களுடைய பணம் பார்த்தீங்கன்னா அதில் லாக் ஆகிடுது. அவசர காலம் எது வந்தாலும் அதை வந்து நம்ம வந்து விற்க முடியாது. இது ஒரு விதத்தில் நன்மையும் கூட. இதன் மூலயமா நம்ம ப்ராப்பர்ட்டி வேல்யூ ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆனாலும் சரி, ரொம்ப வேகமாக இன்க்ரீஸ் ஆனாலும் சரி, எனிவே காம்பவுண்டிங் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த காம்பவுண்ட் இன்கம்ன்றது ரியல் எஸ்டேட்லேயும் வேலை செய்யும். அதனால தான் பெரும்பாலான மக்கள் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறத ரொம்ப சேஃப்டியாக பார்க்குறாங்க, ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடைகிறதாகவும் நினைக்கிறாங்க. ஸோ இதன் மூலியமாக ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான பெனிஃபிட்டை நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக முகேஷ் StockMarket இல் இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு, அதை பற்றி பார்ப்போம். ரொம்ப பெரிய ரிசர்ச் பண்ணி முகேஷ் டாப் 10 ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அதன் மூலிமா அவர் ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணலான்னு பிளான் பண்ணுறாரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்டாக்ஸ்ன்றது ஒரு பெரிய சொத்து மாதிரி இருக்காது, நம்ம அதில் வாழ முடியாது. அதனால் முகேஷோட பெற்றோரும் சரி, அவரோட ஃப்ரெண்ட்ஸும் சரி, அவர் அவரோட பணத்தை என்ன செய்கிறாருன்றதே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தாங்க. யாராலையும் கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு பல வகையான பெனிஃபிட்டை அவர் அடைஞ்சிட்டு இருந்தார். நம்ம இப்போது அதை பற்றி விவாதிக்கலாம். ஃபஸ்ட்டு பெனிஃபிட் என்னென்னா, நம்ம ஒரு சொத்தை வாங்கும்போது அதுக்கு மினிமம் 7% ஸ்டாம்ப் டியூட்டினை வந்து பே பண்ணணும். இது நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்கும்பொழுது செலுத்துகிற ஒரு வகையான வரி. அது கூடவே பதிவு கட்டணம் 1%, ப்ரோக்கரேஜ் கட்டணம் இருந்தால் 1%, அப்படி இல்லைன்னா 2%. ஸோ இதன் மூலமாக மொத்தம் 10% ஆகுது. ஸோ அனில் வாங்கின 1 crore ப்ராப்பர்ட்டிக்கு டெஃபினட்டாக ஒரு 10% எக்ஸ்ட்ரா மேபி பே பண்ணியிருப்பார். ஸோ டோட்டல் ப்ராப்பர்ட்டியோட விலை 1.1 crore ஆயிருக்கும். அப்படி இல்லைன்னா அவர் 90 lakh ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டு 10 lakh extra பே பண்ணி 1 crore ஆயிருக்கும். பட் StockMarket இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ப்ரோக்கரேஜ் தேவைப்படுது? அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0 தான்.
ஸ்டார்டிங்கில் 1% அப்படி இல்லைன்னா 0.1% ப்ரோக்கரேஜ் ஃபீஸ் இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ப்ரோக்கரேஜஸ்ன்னு சொல்லிட்டு 20 ரூபா பர் ஆர்டருக்குன்னு இருந்தது. நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு ஸ்டாக் வாங்கினாலும் இதே ப்ரைஸாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ப்ரோக்கரேஜ் பார்த்தீங்கன்னா ப்ரோக்கரேஜ் ஃபீஸும் free, no annual maintenance fees and no hidden cost, இந்த மாதிரி நிறைய ப்ரோக்கரேஜும் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்ணுறதால 10% நம்ம அதிகமாக பே பண்ண வேண்டியதாக இருக்குது ப்ரோக்கரேஜுக்கும் அண்ட் ஸ்டாம்ப் டியூட்டிக்கும். ஆனால் அதுவே ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதால 0.1% தான் ஆல்மோஸ்ட் ஆகும். இது என்னென்னா 100 டைம்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுதான் ஸ்டாக் வாங்குறதோட ஃபஸ்ட்டு பெனிஃபிட். இதில் பெருசாக ஹிடன் காஸ்ட் கிடையாது, வாங்கும்போதும் சரி வாங்கினதுக்கு அப்புறமும் சரி. ஆனால் ப்ராப்பர்ட்டியை வாங்கினதுக்கப்புறமும் நமக்கு அதுக்கப்புறம் அடிஷ்னலாக செலவு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது யாருமே பெருசாக கணக்கு பண்ணி பார்க்குறதில்ல. அதுதான் ஸ்டாக்கில் இருக்க செகண்ட் பெனிஃபிட். ஏன்னா வாங்கினதுக்கப்புறம் நமக்கு எதுவும் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் எதுவும் தேவைப்படாது. இப்போது இந்தியாவில் 3% Rent கிடைக்குது. இதை தான் நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டல் ஈல்டுன்னு சொல்கிறோம். நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், national rental yield average in India. அதுக்கு ஆன்சர் 3% வரும். முன்ன பின்ன வரும், பட் இருந்தாலும் நம்ம 3% ஆவரேஜாக வைக்கலாம். ரெண்டல் ஈல்டுனா என்ன? நம்ம ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் எவ்வளவோ அதுலேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் நமக்கு ரெண்டல் கிடைக்குதோ அதுதான், அதாவது ஒரு வருஷத்துக்கு அதுதான் ரெண்டல் ஈல்டுன்னு சொல்லுவோம். இப்போது 1 crore ப்ராப்பர்ட்டியை வாங்கி அதுலேருந்து 25,000 மாதம் Rent வந்ததுன்னா 1 இயருக்கு 3 லட்ச ரூபா கிடைக்கும். ஸோ 1 கோடி ரூபாய்க்கு 3 லட்சம் வருஷத்துக்குன்னா 3% ஆச்சு. இருந்தாலும் இந்த 3% மொத்தமும், அதாவது 25,000 ரூபா நம்ம பாக்கெட்டுக்கு வரப்போகிறது இல்லை. ஏன்னா மெயின்டெனன்ஸ் காஸ்டான வாட்டர், கிளீனிங், செக்யூரிட்டி இதுக்கெல்லாம் நம்ம வந்து காஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஹவுசிங் சொசைட்டிக்கு அப்படி இல்லைனா முனிசிபல் கார்பரேஷனுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 1 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டிக்கு மாதம் 3,000லேருந்து 4,000 ரூபா மந்த்லி காஸ்ட் வந்துடும். இதுக்கப்புறம் வீட்டோட கலர்ஸ், அதாவது பெயிண்டிங், இன்டீரியர், ரிப்பேர்னு இயர்லி மெயின்டெனன்ஸ் வரவும் வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஓனர் காஸ்ட்லேருந்து தான் செய்யணும். ஸோ இதெல்லாம் சேர்த்து மந்த்லி மெயின்டெனன்ஸாக ஒரு 5,000 நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ அப்போ மாதம் 25,000 ரெண்டல் கமெண்டில் 20,000 தான் கிடைக்கும். ஸோ அப்போ மந்த்லி 25,000க்கு பதிலாக 20,000 தான் நமக்கு இன்கம் கிடைக்கும். அப்போ வருஷத்துக்கு 2.4 lakhs கிடைக்கும். அதை 1.1 crore நம்ம ரெண்டல் ஈல்டை கால்குலேட் பண்ணால் 2% ரெண்டல் இன்கம் தான் கிடைக்கும். ஸோ டிவிடெண்ட்லேருந்து நமக்கு 1% இன்கம் கிடைக்குதுன்னு வைங்களேன், ப்ராப்பர்ட்டிலேருந்து 2% இன்கம் கிடைக்குது. இப்போவும் ப்ராப்பர்ட்டியோட இன்கம் ஸ்டாக்கோட இன்கம்மை விட அதிகமாக தான் இருக்குது. ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா க்ரோத். காம்பவுண்டிங் மூலயமா ஒரு சின்ன விதையை கூட ஒரு பெரிய மரமாக வளர்க்க முடியும். நிறைய பேர் இந்த விஷயத்தை இந்த ஃபினான்ஷியல் வேர்ல்டில் புரிஞ்சுக்கிறதே இல்லை. அதனால தான் மிடில் கிளாஸ் ட்ராப்பில் மாட்டிக்கிறாங்க. ஸோ நம்ம இதுக்கப்புறம் இந்த வீடியோவை ரொம்ப கவனமாக கேட்கணும். சென்செக்ஸ் கடந்த 20-30 வருஷமாக பார்த்தீங்கன்னா 15% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டு வந்திருக்கு. அதனால் நம்ம StockMarket எக்ஸ்பிளனேஷனுக்கு இந்த வீடியோவில் 15% கன்சிடர் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாரும் நினைக்கிறது என்னென்னா சென்செக்ஸை நம்மளால் எப்போதும் பீட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறோம். அதுக்கு காரணம் என்னென்னா அநேகமாக உங்களுக்கு கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டரை பற்றி தெரியாதது தான். அதாவது கன்சிஸ்டண்ட்டாக 15லேருந்து 20% வரைக்கும் க்ரோ ஆகிட்டே வரும். இந்த வீடியோவில் நம்ம StockMarket மூலியமாக வர லாபத்தை 15%க்கு மேலே கன்சிடர் பண்ண போகிறதில்ல.
அதே நேரத்தில் நீங்கள் ரியல் எஸ்டேட்லேயும் லாங் டைமுக்கு 10%க்கு மேலே அதிகமாக லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் கேட்கலாம், இந்த 10%ஐ எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னு. அதுக்கான ஆன்சர் தான் ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் இண்டெக்ஸ். StockMarket டில் எப்படி நிஃப்டி, சென்செக்ஸ்னு இண்டெக்ஸ் இருக்கோ அதே மாதிரி ரியல் எஸ்டேட்லேயும் ப்ராப்பர்ட்டி இண்டெக்ஸ் இருக்குது. அது என்னென்னா டிஃப்ரெண்ட் சிட்டிஸை பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணி அதன் மூலிமா இண்டெக்ஸை கொடுக்கும். நீங்கள் இந்த கிராஃபில் பார்க்கலாம், 2010இல் 100 பாயிண்ட்ஸ்லேருந்து 2019இல் இது ஆல்மோஸ்ட் டபுள் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் கொரோனா இது கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். 2010லேருந்து 2020 வரைக்கும் 7% க்ரோத்தில் இருந்த இண்டெக்ஸ் 2010லேருந்து 2023 வரைக்கும் 5% க்ரோத் தான் வந்திருக்கு. ஆனாலும் 10% க்ரோத்தை விட இது கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, லாங் டைமில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை கம்பேர் பண்ணும்போது சென்செக்ஸில் நல்ல ரிட்டர்ன் கிடைக்கணும். ஏன்னா சென்செக்ஸில் டாப் 30 கம்பெனிஸ் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இருக்குது, டாடா கம்பெனிஸ் இருக்குது, டெக் மஹேந்திராஸ் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது ஏன் நம்ம அம்பானி, டாட்டாலாம் பார்த்தீங்கன்னா அவரோட பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியில் ஏன் இன்வெஸ்ட் பண்ணலை? முகேஷ் அம்பானி கிட்ட ரிலையன்ஸ், ஜியோ, ஜியோ மார்ட்னு இவ்வளோ கம்பெனி இருக்கும்பொழுது ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலைன்னு நம்ம யோசிச்சோமா? நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணீங்களா? உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு கம்பெனியோட ஸ்டாக்ஸ்லேயோ இல்லை கம்பெனியை ரன் பண்ணுற பிஸ்னஸை தான் பண்ணியிருப்பாங்க. இந்த டேபிளில் நீங்களே பார்க்கலாம். அதுக்கு காரணம் என்னென்னா, StockMarket டில் நீங்கள் புது புது நல்ல கம்பெனிகளை தேடி இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பெருக்க முடியும், நல்ல லாபத்தையும் அடைய முடியும். இப்போது நீங்கள் இந்த டேபிளை ரொம்ப கவனமாக பாருங்கள். முதல் வருஷத்தில் முகேஷுக்கு டிவிடன் கிடைச்சது அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் 1%, அதாவது 1,15,000 ரூபாய் கிடைச்சது. ஆனால் அதே நேரத்தில் அனிலுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸ்பென்ஸும் போக 2% Rent கிடைச்சிது, அதாவது வருஷத்துக்கு 2,20,00,000 ரூபாய். அதே நேரத்தில் அனிலுக்கு அவரோட ரெண்டல் இன்கம் மூலயமா 2% இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிது, அதாவது வருஷத்துக்கு 2,20,000 ரூபாய். ஸோ இப்போவும் அனிலுக்கு கிடைச்ச Rent பார்த்தீங்கன்னா முகேஷுக்கு கிடைச்ச இன்கம்மை விட 2 மடங்கு அதிகமாக தான் கிடைச்சிருக்கு. இப்போது நம்ம கேபிட்டலை 10%க்கு பதிலாக 15% க்ரோ பண்ணும்பொழுது, அதாவது முகேஷ் நம்ம ஸ்டாக் மூலியமாக க்ரோ பண்ணுறாரு இல்லையா, அப்படி பண்ணால் ஸ்டாக் மூலியமாக வர டிவிடெண்ட் இன்கம் நம்ம ரெண்டல் இன்கம் விட அதிகமாக இருக்கும் 16 வருஷம் கழிச்சு. இப்போ நீங்கள் யோசிக்கிறீங்க, இது எப்படி பாசிபிள் ஆகணும் தானே? அதுக்கு ஆன்சர் தான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங். உங்கள் வெல்த்து எவ்வளோ சீக்கிரமாக க்ரோ ஆகுதுன்றது தான் முக்கியமான விஷயம். இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் பணக்காரர்கள் பணக்காரர் ஆகிட்டே இருக்காங்க. மிடில் கிளாஸ் மக்களும் ஏழைகளும் அப்படியே இருக்கிறாங்க. ஏன்னா ரிச் பீப்புள்ஸ் ஆல்வேஸ் க்ரோத் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை பெருக்கிறாங்க. நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் மக்கள்லாம் ரியல் எஸ்டேட்டுன்ற ஒரு சின்ன ஒரு குறுகிய இன்கம்லேயே அடங்கி போயிடுறாங்க. இப்போ நீங்கள் இங்கே நோட்டீஸ் பண்ணுங்கள், அனிலோட இன்கம் விட முகேஷோட இன்கம் 15 வருஷத்துக்கு அப்புறம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது.
பாருங்கள், 65, 1,25,000. ஸோ இந்த மாதிரி டபுள் ஆகிட்டே போகும்பொழுது நல்ல லாபம் கிடைக்கும். அதனால தான் ரிச் பீப்புள் அவங்களோட ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி நல்லா க்ரோ பண்ணுறாங்க. இதனால தான் rich getting richer, poor getting poorer. இதுதான் StockMarket டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான மூணாவது அட்வான்டேஜ். அதாவது ஸ்டாக்ல இருக்க மூலதனம் சொத்துக்களை விட அதிக லாபத்தை கொடுத்துக்கிட்டே வரும். உதாரணமாக எந்த ஒரு நாட்டிலையும் ப்ராப்பர்ட்டியோட விலை மற்ற பிஸ்னஸோட விலையை விட வேகமாக வளர்ந்துச்சுன்னா அந்த நாட்டில் சில காலத்துக்கு அப்புறம் பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. இது பொருளாதாரத்தோட அடிப்படை விதியில் இருக்குது. வேணும்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட விலை 5லேருந்து ஒரு 10 வருஷத்துக்கு வேணால் வேகமாக உயரலாம். ஆனால் எப்போதுமே அது தொடர முடியாது. ஏன்னா அந்த மாதிரி தொடர்ந்தால் அந்த நாட்டில் யாரும் தொழில் செய்ய மாட்டாங்க. எல்லாருமே ப்ராப்பர்ட்டியை வாங்கி வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது மக்களுக்கு வேலை எங்கேருந்து கிடைக்கும்? வேலை கிடைக்கலன்னா இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்கிறதுக்கு மக்கள் ரெண்ட்டை எப்படி கொடுப்பாங்க? அதனால தான் பிஸ்னஸ்ன்றது நாட்டோட மொத்த எக்கனாமிக்கோட பிரமிடோட டாப்பில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஸ்டாக்லேயும் டிவிடெண்ட்லேயும் இருக்கிற நாலாவது முக்கிய நன்மை என்னென்னா அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணவங்களோட கனவு என்னென்னா அவங்க வாடகையை ஃபோன் பண்ணி கேட்காமையே அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. சில நேரத்தில் வாடகை வந்து பார்த்திங்கன்னா தாமதமாக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வீட்டில் குடியிருக்கவங்க தன்னுடைய வேலையை இழந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை வந்திருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் கம்பெனி அனௌன்ஸ் பண்ணிட்டா தானாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து விழுந்துடும். அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிராஃபை வந்து ப்ராப்பராக கணிக்க முடியாது. அடுத்ததாக StockMarket டோட ஃபிஃப்த் பெனிஃபிட் என்னென்னா, நம்ம ஒரு 5லேருந்து 10 வருஷம் கடுமையாக உழைச்சி ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னா அது ஒரு பெரிய சூதாட்டம் மாதிரி கூட ஆகிடும். ஏன்னா அந்த சொத்து தான் உங்கள் வாழ்நாளோட பெரிய முதலீடாக ஆகிடும். ஆனால் அது எதிர்காலத்தில் எந்த அளவுக்கு வளரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பர்ட்டியில் நமக்கு டைவர்சிஃபிகேஷன்ற வார்த்தைக்கே இடம் இல்லை. ஆனால் StockMarket டில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10,000 ருபீஸு கூட நம்ம பல கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் இப்போது ஒரு ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்ணி நிறைய இன்கம் எடுக்கிறீங்களா, இல்லை கிட்டத்தட்ட 10லேருந்து 15 ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலிமா டிவிடெண்ட் எடுக்கிறீங்களான்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இன்னும் நம்ம டீப்பாக பார்த்தோன்னா ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதும் StockMarket இன்வெஸ்ட் பண்ணுறதும் நமக்கு ஒரு விதத்தில் லாபம்தான். ஆனால் இருந்தாலும் முக்கியமான கேள்வி என்னென்னா, நமக்கு எத்தனை பேருக்கு 1 கோடி ரூபா லம்சமாக கிடைக்கும்? நான் வீடியோட ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் 2 பேருக்கும் ஒரு ஒரு கோடி கிடைச்சிருக்குன்னு. 1 கோடி ரூபா லம்சமாக கிடைச்சதுன்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு தேவையே இல்லை இல்லையா? ஸோ அதனால் 1 கோடி ரூபா லம்சம் கிடைக்க வாய்ப்பு இல்லைல்ல. அப்போது நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு லோன் வாங்கும்பொழுது அதில் ரொம்ப லாக் ஆகிடுவோம். ஆனால் StockMarket இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது டைவர்சிஃபை பண்ணி அழகாக சிறு சிறு தொகையாக ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய தொகையை டிவிடெண்டாக எடுக்க முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்ணுறது பணக்காரவங்களுக்கு ரொம்ப ஏற்றதாக இருக்கும். ஆனால் மிடில் கிளாஸ் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு ட்ராப்பில் போய் மாட்டிக்கிட்ட மாதிரி ஆகிடும். ஏன்னா அவ்வளோ மணி இல்லாததால் போய் லோனில் மாட்டிப்போம். அதனால் அடுத்த 20 வருஷத்துலேருந்து 30 வருஷம் நம்மளுடைய வாழ்க்கை அதுலேயே போயிடும்.
ப்ராப்பர்ட்டி வேல்யூ 10லேருந்து 15% இன்க்ரீஸ் ஆனாலும் அதில் குறைந்தபட்சம் 8% பேங்க் லோனுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ இதில் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு எங்கே க்ரோ ஆச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். லோனில் கிடைக்கிற ஸ்ட்ரெஸ் மாதிரி உலகத்தில் வேறு எங்கேயுமே இல்லை. ஏன்னா மிடில் கிளாஸ் மக்கள் எவ்ரி மந்த்தை ஒரு சிறு தொகையை சேவ் பண்ணக்கூட முடியாமல் லோனில் போய் மாட்டிக்கிட்டு தன்னுடைய வாழ்நாள் மொத்தத்தையும் அந்த ஹவுசிங் லோன்லேயே கடந்துருவாங்க. அதனால தான் StockMarket டில் சிறு சிறு தொகையாக இன்வெஸ்ட் பண்ணி நம்மளுடைய கேபிட்டலை பெருக்கிறது மிகப்பெரிய நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதுவும் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் மக்களுக்கு இதை விட ஒரு சிறந்த வாய்ப்பு கிடையவே கிடையாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக இல்லை ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெஸ்ட்டான்னு. ஆக்சுவலாக ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஆரம்ப காலத்தில் டிவிடன் கம்மியாக தான் வரும். ஆனால் தொடர்ந்து நம்ம டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது அந்த டிவிடன் இன்கம்மை நமக்கு ஒரு மாதம் கிடைக்கிற சம்பளத்துக்கு அளவு ஈக்குவலாக வந்துடும். அப்போது நம்ம டெஃபினட்டாக ஃபைனான்ஷியல் ஃப்ரீடமத்தை அடைய முடியும். ஓகே, இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.